திருமாவுக்கு கண்டிப்பா அரசியல் பண்ண தெரிஞ்சிருக்கு. அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. ஆஹ் ஒரு இயக்கமாக தொடங்கி, அதாவது அவருடைய அரசியலை புரிஞ்சுக்கணும்னாலே அதுக்கு வந்து ஒரு பக்குவப்பட்ட மனசு வேணுங்க.
ம். ம்.
ஆஹ் அவர் எந்த எந்த இடத்துல இருந்து எப்படி அவர் அரசியல் பரிமாணம், அவருடைய பரிமாணம் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி வந்தாரு, இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறாருன்னா எந்த மாதிரி எங்க இருந்து ஆரம்பிச்சு என்னென்ன தடைகள் எல்லாம் தாண்டி, எந்தெந்த கட்டங்கள் எல்லாம் தாண்டி, எந்த எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் முத்திரை பதிச்சு ஒரு மைல்ஸ்டோன் உருவாக்கி இந்த நிலைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதியா, தேர்ந்த அரசியல்வாதியா, என்ன கேட்டீங்கன்னா அம்பேத்கரை விடவும் சிறந்த சாணக்கியத்தனமுள்ள அறிவார்ந்த அரசியல்வாதி அவர்.
ம்.
அப்படிப்பட்ட அரசியல்வாதியா இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இவ்வளவு கெத்தா அவரால் பேச முடியுது.
முடியும்.
விசிகாவை பற்றி இவ்வளவு தூரம் இருந்து இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆஹ் இவ்வளவு பெரிய மாநாடுகளை நடத்தி, பல மாநாடுகளை நடத்தி இருக்கிறாரு. அதுல சிகரமா இப்போ நடந்த மாநாடு, மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய, அது மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய அவ்வளவு வலிமை வாய்ந்த ஒரு சக்தியை எதிர்த்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நான் பேரணியை நடத்த முடியுது அப்படின்னா, இந்த அளவிற்கு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு எப்படி அரசியல் தெரியலன்னு நீங்க சொல்லுவீங்க?
மணாலி.
அவருடைய அரசியல் வேற. அவர் வந்து ஒரு இன்னொரு விதத்துல சொல்ல போனா அவருக்கு அரசியல் தெரியலன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏன்னா அவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதியா இருக்கிறார். இந்த குதர்க்கமா சிந்திக்கக்கூடிய இந்த கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, சீட்டுக்காக போட்டுக்கிறது, அதுல அந்த ப- பணத்துக்காக இது வச்சு கூட்டணி வச்சுக்கிறது, அவன்கிட்ட போறது இவன்கிட்ட போறது, அத்தனை சீட்டு இத்தனை சீட்டு இத்தனை சீட்டு இவ்வளவு இத்தனை கோடி அப்படின்னு அந்த பேரம் இருக்குது பாத்தியா.
போட்டு ஆ. கோடி. ஆ.
அந்த பேரத்துல வந்து இவர் இல்ல வெளிப்படையாக இருக்கிறாரு, நேர்மையாக இருக்கிறாரு. ஒரு நேர்மையாக ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா. அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா இந்த காட்டு மிராண்டிகள் கூட்டத்துல அவரு அது எல்லாத்தையுமே இந்த பணம், அதிகாரம், சீட்டு, அது கோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா. இந்த கூட்டத்துல அவர் அவர் வந்து ஃபிட் ஆகாத ஒரு அரசியல்வாதி. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு அரசியல் தெரியலன்னு சொல்லலாம். ஆனா ஒரு அரசியல்வாதியாக நம்ம நடுநிலையிலிருந்து பார்க்கிறோம் அப்படின்னா அவர் ஒரு மிக சிறந்த அரசியல்வாதி. நான் சொன்னது மாதிரி நான் சொல்ற தப்பா கூட புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு என்னன்னு எனக்கு ஒரு அச்சம் இருக்கு. அதாவது அம்பேத்கரை விடவும் தேர்ந்த இன்னைக்கு சூழ்நிலையில இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நல்ல அரசியல்வாதி திருமா.